அத்தியாயம் 2. எழில்கள் கொஞ்சும் அழகிய கிராமம் சிங்கம்புணரி. விவசாயத்திற்கு முதலிடம் அளிக்கும் ஊர். அங்கு கல்லூரியில் காலடி எடுத்து வைத்தவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். எங்கு நோக்கினும் குயில்களும் கிளிகளும் மயில்களும் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கும். கண்ணிற்கு குளிர்ச்சியாக பசுமை கொழிக்கும் கிராமம் சிங்கம்புணரி. வெளியில் தென்றல் மலர் வாசத்தை அள்ளி வீச தன் வயலின் மோட்டார் அறையில் ஒருவன் புயலாக மற்றொருவனை சுழன்றடித்துக் கொண்டிருந்தான். ஏண்டா சோத்துக்கு செத்த பயல, எவ்வளவு தைரியம் இருந்தா விவசாயம் பண்ற நிலத்துல அந்த விஷத்தை விதைச்சிருப்ப. உனக்கு விவசாயம் பண்ண பிடிக்கலன்னா விவசாயம் பண்றவனுக்கு நிலத்தை குத்தகைக்கு கொடுக்க வேண்டியதுடா. அதுக்காக சோறு போடுற பூமியில நஞ்சு நடுவியாடா நாரப்பயல என அவன் மற்றொருவனின் கையை உடைத்தான். ஆ அடே அடே, இனி யூக்ளிடஸ் மரத்துல நிலத்துல நடமாட்டேனே, என்னை விட்டுனே, இது ஆத்தா மகமாய் மேல சத்தியம்னே என மற்றொருவன் அலற, அது அந்த பயம் இருக்கணும். இந்த ஊருக்குள்ள யூக்ளிப்டஸ் மரம் வந்துச்சு, அதை எவனா இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்பேன், ஒழுங்கா பொழைச்சு போ என்று அவனை விரட்டிவிட்டு தன் மீசையை முறுக்கிவிட்டு வேட்டையை மடித்து கட்டிக்கொண்டு தனது பல்சரில் வீட்டை நோக்கி பயணித்தான். கோபம் இறக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்ற பழமொழிக்கு உதாரணம் இவன். இவன்தான் அனல் ஏந்தி தீரன். சிங்கம்புணரி ஊரின் இளம் சிங்கம். வேளாண்மையில் முதுகலை பட்டம் பெற்றுவிட்டு வயலில் இறங்கி நாற்று நடுபவன். விவசாயம்தான் இவன் உயிர் மூச்சு. அதற்கு பங்கம் விளைவிக்கும் யாவருக்கும் யமன் இவன். சிதம்பரம் கருப்பாயி தம்பதியரின் தவ புதல்வன். சிதம்பரம் அவ்வூரில் செல்வாக்கு பெற்றவர். அந்த ஊரில் படிப்பு சம்பந்தமான அனைத்து சந்தேகங்களையும் ஊரின் இளைஞர்களுக்கு தீர்த்து வைப்பவன் தீரன் ஒருவனே. கருப்புத்தான் பேரழகு என்பதற்கு நடமாடும் உதாரணமாக திகழ்பவன் தீரன். தனது இல்லத்திற்கு வந்து வெளியில் கால் கைகளை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் தீரனை பார்த்துவிட்டு முகம் கொள்ளா புன்னகையுடன் அவனுக்கு காலை உணவை எடுத்து வைத்தார் அவனின் தாய் கருப்பாயி. கருப்பாயி மிகவும் அமைதியான, ஒரு எறும்பிற்கு கூட தீங்கு இழைக்காத குணமுடையவர். சிறந்த குணவதி. அடங்காமல் திமிரும் இளஞ்சிங்கமான தீரன் அடங்கி பூனையாக உருமாறுவது இவரிடம் மட்டுமே. தன் தாய் எடுத்து வைத்த உணவை புன்னகையுடன் சாப்பிட்டுக் கொண்டே, மா வெண்டகா பொரியல் சமமா, இன்னும் கொஞ்சம் வை என்று தன் தாயின் சமையலை பாராட்டிக் கொண்டே உணவு உண்டான். தீரன் எப்பொழுதும் உணவு உண்கையில் ஏதாவது ஒரு பதார்த்தத்தை பாராட்டி விட்டுதான் சாப்பிடுவான். உணவில் குறை இருந்தாலும் முகம் சுளிக்காமல் சாப்பாடு தாயை கொஞ்சிவிட்டே செல்வான். ஒவ்வொரு பெண்ணும் விரும்புவதும் அதுதானே. தான் சமைத்த சமையலை சாப்பிட்டு எவரேனும் பாராட்ட மாட்டார்களா என்ற ஏக்கம் ஒவ்வொரு பெண்ணிற்கும் இருக்கும். அதை சரியாக புரிந்து கொண்டவன் தீரன். எப்பா தீரா, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கவாயா? உன் கல்யாணத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கியா என மெல்ல கூறினார் கருப்பாயி.
என்னம்மா நீ, நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேனே, உன்னைய மாதிரி அன்பான அமைதியான குணமான பொண்ணை பாரு. அப்படிப்பட்ட பொண்ணை பார்த்து என் முன்னாடி நிறுத்து, சந்தோஷமா தாலி கட்டுற. இந்த அடாவடி பண்ற பொண்ணெல்லாம் பாத்துறாதம்மா. எனக்கு உன்னைய மாதிரி அமைதியான பொண்ணுதான் வேணும் என்றபடி சாப்பிட்டு எழுந்து கை கழுவினான் தீரன். சரியா சரியா, இன்னும் 6 மாசத்துல உனக்கு கல்யாணம் தான் என மகிழ்ச்சி பொங்க கூறினார் கருப்பாயி. தனது தாயின் மகிழ்ச்சியை கண்டு திருப்தியுடன் பல்சரில் வயலுக்கு புறப்பட்டான் தீரன். தனது வருங்கால துணைவியை பற்றி தெரிந்தால் என்ன செய்வான் தீரன்? பேருந்தில் வந்தவன் தன் வருங்கால துணைவனை பாவம் என்று கூறியதால் விளைந்த கோபத்துடன் முகத்தை உர்ரென வைத்துக் கொண்டு விரைந்த நடையுடன் கல்லூரிக்குள் நுழைந்தாள் மகிழ்விழி. அங்கு ஒரு மரத்தடியில் தன் நண்பன் உதயன் புன்னகையுடன் அமர்ந்திருப்பதை பார்த்தவள் கோபமாகவே அவனிடம் சென்று அமர்ந்தாள். அவளின் அந்த குழந்தைத்தனமான கோப முகத்தை கண்ட உதயன், மகிழ், உனக்கு ஒரு ஜோடி செருப்பு போதும்ல, பெஞ்சிருச்சா இல்லையா என்றான். இப்ப தாண்டா பிய்ய போகுது, என்னடா நக்கலா என மகள் உதயனை முறைத்தாள். அப்படி இல்ல லூசு, கோமா இருக்கிறப்ப நீ செம காமெடியா இருக்க, அதான் லைட்டா சீண்டி பார்த்தேன் என எரிகிற தீயில் எண்ணெயை ஊற்றினான் உதயன். ஒப்பம் அவனே, என்ன என்னை பார்த்தா காமெடியா இருக்கா என எழுந்து நின்று அவனை அனல் மூச்சுடன் முறைத்து தள்ளினாள் மகிழ். நான் என் அப்பனுக்கு மகன் தாண்டி பைத்தியமே, இப்ப எதுக்கு இந்த குதி குதிக்கிற, என்னாச்சு? அது வந்துடா உதி என ஆரம்பித்து பேருந்தில் நடந்ததை விரிவாக கூறினாள் மகிழ். அதை கேட்ட உதயன் விழுந்து விழுந்து சிரித்தான். ஏடி பைத்தியமே, இதுக்கெல்லாமா போய் மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்க? அவனை அங்கேயே செருப்பு கட்டி நாலு அப்ப அப்பிருக்க வேண்டியதானே, நான் தான் செருப்பு வாங்கி தரேன்னு சொன்னேன்ல. அட போடா, ஏன்டா எனக்கு ஒரு விஷயம் புரியல, இப்படி பஸ்ல போற வர பொண்ணை இடிக்கிறதுல அப்படி என்ன சந்தோஷம் வந்துட போகுது? ச்சே, எரிச்சலா வருது. இவனுங்களெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுடணும். பொறுக்கிங்க, இவன மாதிரி ஆளுங்கனாலதான் பொண்ணுங்க வெளியில வரவே பயப்படுறாங்க. ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்கன்னா இவனுங்களுக்கு இன்னும் இலக்காரமா போச்சுடா. தெரு பொறுக்கி நாய்ங்க, இப்பெல்லாம் குழந்தைய கூட விட்டு வைக்கிறது இல்லடா. இன்னும் ஒரு சில இடத்துல பஸ் கண்டக்டரே டிக்கெட் கொடுக்கற மாதிரி கண்ட இடத்துல தடவிக்கு இடிச்சுட்டு திரியிறானுங்க தெரியுமா என்று பொங்கினாள் மகி. ஹே, என்னடி இப்படி பொங்குற, கொஞ்சம் அமைதியாதான் இரு. என்னால அப்படி இருக்க முடியலடா உதி, அப்படியே உடம்புல எரியுது, இதுக்கு ஏதாச்சும் பண்ணணும்டா என கூறியபடி குறுக்கும் நெடுக்குமாய் நடந்தாள் மகி. நீ என்னடி பண்ண முடியும்? இது ஒரு ஆள் நினைச்சு நடத்துற விஷயம் இல்ல, இது பொண்ணுங்க எல்லாரும் நினைச்சாதான் நடக்கும். அவனுங்களை மனசுக்குள்ள திட்டுறதோட விடாம, அதோட மட்டும் நிக்காம அவனுங்களை எதிர்த்து ஒரு அறையாச்சும் அறையணும். அப்பதான் அவனுங்களுக்கு புத்தி வரும், பயமும் வரும். அதே தாண்டா உதி, என் பக்கத்துல உட்கார்ந்து இருந்த அக்காவே சொல்றாங்கடா, எடுச்சா அமைதியா நம்ம வேலையை நம்ம பாக்கணுமாடா. அதான் அவங்களுக்கு விட்ட ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் அவங்க வாயே திறக்கலையே என சிரித்தாள் மகி. <laughs> முடியலடி, நீ தனி டிசைன் டி மகி. பாவம் அந்த புண்ணியவா. யாருடா அந்த புண்ணியவா? வேற யாரு, உன்னை கட்டிக்க போறவன் தான். பாவம் அவன். அந்த கடவுள் தான் உன்கிட்ட இருந்து அவனை காப்பாத்தணும் என சிரித்தான் உதயன். அது எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி எனக்கு வரப்போறவன் ரொம்ப பாவம்னு சொல்றீங்க? நான் என்ன அவ்வளவு மோசமான பொண்ணா? அச்சி, அதெல்லாம் ஒண்ணும் லூசு. என் ஃப்ரெண்டு தங்க கட்டி இல்ல, நான் சொல்றேன் பாரு, நீதான் பாவம். உன்னை விட 10 மடங்கு அடாவடியா உள்ளவன் தான் உனக்கு வரப்போறான். அவன்கிட்ட சிக்கி நீ என்ன பாடுபட போறியோ என பொய்யாக அழுத்து கொண்டான் உதயன். ஆட, எது நல்லா இருக்கே, நீ சொல்ற மாதிரி நடந்தா லைஃப் செம்ம த்ரில்லா இருக்கும்ல. ஹேய் உதி உதி, நாம எங்காவது வெளியில போலாமா? எனக்கு அந்த ஊர் போர் அடிக்குது. அடிப்பாவி, இன்னும் 10 நாள் செமஸ்டர் அடி, இப்ப போய் ஊர் சுத்துறாளா? பெச்சு போடுவேன் பெச்சு. ஏய் செல்லம்ல, எப்படியோ செமஸ்டர் எக்ஸாம்க்கு ஸ்டடி ஹாலிடே விடுவாங்கல்ல, நீ உன் ஊருக்கு போவ தானே? இந்த தடவை நானும் ஊருக்கு வரேன், கூட்டிட்டு போடா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆஹா, அப்பா அம்மா கிட்ட கேட்டுட்டியா? அப்ப உனக்கு ஓகேயா என துள்ளி குதித்தாள் மகள். இல்லன்னா விடவா போற, என்னைய புடிச்ச இம்சடி. அதெல்லாம் அப்பா அம்மா கிட்ட சொல்லி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன் என ஆடிக்கொண்டே மகள் உரைக்க உதயன் அவளை முறைத்தான். அப்ப மேடம் ரெடி ஆகிட்டு தான் என்கிட்ட கெஞ்சுற மாதிரி நடிக்கிறீங்க. ஹீ, எப்ப ஊருக்கு கிளம்புறோம்? நாளை கழிச்சு போலாம், இப்ப வா கிளாஸ்க்கு போலாம் என மகள் வெளியே இழுத்து கொண்டு வகுப்பை நோக்கி சென்றான் உதயன். ஹே உதி, உன் ஊர் பேர் என்ன என மகள் வெளி தன் அதிமுக்கிய சந்தேகத்தை கேட்க சிங்கம்புணரி என்றான் உதயன். காதல் தீ பரவும்.